Hey guys, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது tech அப்டேட்ஸ். இன்னைக்கும் சூப்பரான tech அப்டேட்ஸோட வந்திருக்கேன். என்னென்னு டக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஓப்போல இருந்து Find X eight, Find X eight ப்ரோவை launch பண்ணிட்டாங்க. இதுதான் இந்தியால முதல்ல வந்திருக்கிற மீடியா டெக்கோட நைன் ஃபோர் டபுள் ஜீரோ ப்ராசரோட இருக்கிற மொபைல். கூடவே ஒரு ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, எண்பது வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட், ஐம்பது வாட்கான ஒயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட், ஒரு நல்ல கேமரா எல்லாமே கொடுத்து ஒரு தாறு மாறான மொபைலா லான்ச் பண்ணிருக்காங்க. ஒரு விஷயத்தை தவிர ஃபைண்ட் எக்ஸ் எயிட் வந்து twelve G B two fifty six G B variant எழுபதாயிரம் ரூபாய்க்கும், ஃபைண்ட் எக்ஸ் எயிட் ப்ரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கும் லான்ச் பண்ணியிருக்காங்க. மீடியா டெக்கோட ப்ராசரோட இருக்கிற ஒரு மொபைலை ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து வாங்குறது ஒர்த்தா அப்படின்றது என்னோட கேள்வியா இருக்கு. என்னதான் நல்லா இருந்தாலும் பிரைஸ் கொஞ்சம் இல்லை, ரொம்ப ஓவர் பிரைஸ் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இது தவிர எப்பவுமே ஓப்போ கொண்டு வர மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்குங்க. ஸோ வாங்குறீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சுட்டு வாங்கிக்கோங்க. அடுத்தடுத்து எலைட் ப்ராசரோட நிறைய மொபைல்ஸ் வரப்போகுது. கண்டிப்பாக இதை விட ரொம்பவே விலை கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்து எடுத்தீங்கன்னா நல்ல மொபைல் எடுக்கலாம். அடுத்து Amazon ஓட ஆஃபர் பத்தி. Amazonல மெகா எலக்ட்ரானிக்ஸ் சேலை ரன் பண்றாங்க. இருபத்தொன்னாம் தேதியிலேருந்து இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும். ரொம்ப பெரிய ஆஃபர்லாம் இருக்காது, குட்டி குட்டி ஆஃபர்ஸ் இருக்கும். எல்லாமே நான் நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஜாயின் ஆகலனா கீழே லிங்க் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இல்லை இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா Amazonல போயிட்டு செக் பண்ணி பாருங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். உங்களுக்கு பிடிச்ச ஆஃபர் இருந்தா பை பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ளிப்கார்ட்லேயும் ஒரு ஆஃபரை கொண்டு வர போறாங்க. ஆமாம், ஃப்ளிப்கார்ட்ல வந்து பிளாக் ஃப்ரைடே சேல் அப்படின்ற நேம்ல கொண்டு வர போறாங்கன்னு நினைக்கிறேன். இருபத்தி நாலுலேருந்து இருபத்தெட்டாம் தேதி வரேன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி அதை பற்றின போஸ்ட்டை டெலகிராமில் கொடுக்குறேன், கீழே லிங்கை கொடுத்து விட்றேன், செக் பண்ணி பாருங்க. அடுத்து கூகுள் வந்து இப்போ ஆண்ட்ராய்டுக்காக சீம்லெஸ் டிவைஸ் செட்டப் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷனை கொண்டு வராங்க. இதனால என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு புது ஃபோன் வாங்குறீங்க அப்படின்னா உங்களோட பழைய ஃபோன்லேருந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக, ரொம்ப ஈஸியாக, ரொம்ப சீக்கிரமாக டேட்டாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியும். அப்படி என்ன டேட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பாக கூகுள் டேட்டா, கூகுளோட ஐடி, உங்களோட ஃபோன் நம்பர், உங்களோட மெசேஜஸ், உங்களோட கான்டாக்ட்ஸ், அது போக கேலண்டரில் இருக்கிற டீட்டெயில்ஸ், கூடவே வாட்ஸ்அப் சேட், இந்த மாதிரி சேட், அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன்ஸ் போல எல்லாத்தையுமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க முடியுமாம். இதுக்காக கூகுள் எல்லா மொபைல் பிராண்டோடையும் ஒரு டைப் வச்சிருக்காங்களாம். அதே மாதிரி ஐஃபோன்லேருந்து நீங்கள் டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ ஒரு நாற்பது பர்சன்டேஜ் ஃபாஸ்ட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு வேளை மொபைலில் டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அடுத்து ரெட்மியோட ஃபார்ட்டீன் சீரியஸ் வரப்போகுது. எல்லாரும் எதிர்பார்க்கறது தான், வருஷம் வருஷம் எதிர்பார்க்கறது தான். கொஞ்ச நாளாக ரெட்மி சொதப்பிட்டு இருக்காங்க. இந்த டைம் மொபைல் ரொம்பவே நல்லா இருக்கு. ப்ரைசிங் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து தான் மொபைல் வாங்கலாமா இல்லையா, மார்க்கெட்டை கலக்க போதா இல்லை வந்து படுக்க போகுதா எல்லாமே இருக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கா. இப்போ லான்ச் டேட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வர ஒன்பதாம் தேதி லான்ச் ஆகுதாம். டிசம்பர் ஒன்பதாம் தேதி இந்த மொபைல் லான்ச் பண்ண போறாங்க. ஃபார்ட்டீன் சீரியஸ் போட்டிருக்காங்க. ஸோ அதனால fourteen, fourteen pro, fourteen pro plus இது எல்லாமே நம்ம எதிர்பார்க்கலாம் இந்தியாவில். விவோ வந்து இந்தியாவில் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க, நம்ம டெம்பர் கிளாஸால வர பிரச்சனையை பற்றி. ஆமாம், விவோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக யூவி டெம்பர் கிளாஸால மிகப்பெரிய பிரச்சனை வந்துட்டு இருக்கு.
யூவி டெம்பர் கிளாஸ் ஒட்டும் போது இந்த ஸ்பீக்கர்ல ப்ராப்ளம் வர்றது, குறிப்பா பட்டன் மால் ஃபங்க்ஷன் ஆறது, அதாவது பட்டன் அமுங்கே இருந்துக்கிட்டும் அல்லது அமுங்காது அப்படின்ற மாதிரி ஃபங்க்ஷன் ஆறது, ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே சுத்தமாக ஒர்க் ஆகாம போறது, அதே மாதிரி ஹெட்ஃபோன்ஸ் ஒர்க் ஆகாம போறது, இது தவிரவும் எக்கச்சக்க பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றாங்களாம் யூவி டெம்பர் கிளாஸ் ஒட்டும் போது. அதனால நீங்க ஒட்டுறீங்க அப்படின்னா நீங்க வந்து தேர்ட் பார்ட்டி டெம்பர் கிளாஸ் ஒட்டினா கூட ப்ராப்ளம் வரும், பார்த்து ஒட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தவிர யூவி டெம்பர் கிளாஸ் ஒட்டுறீங்கன்னா இந்த இந்த இடத்துல அடைச்சிட்டு ஒட்டிக்கோங்கப்பா அப்படின்னு விவோல இருந்து சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, தயவு செஞ்சு யூவி டெம்பர் கிளாஸ் ஒட்டாதீங்க. யூவி டெம்பர் கிளாஸ் வந்து ஸ்க்ரீனோட ஒட்டிக்குது, திரும்பி எடுக்கவே முடியறது இல்ல. ஒரு ஸ்க்ரீனை காப்பாத்துறதுக்காக ஸ்க்ரீன் ஸ்க்ரீனை மாத்துற அளவுக்கு பைத்தியக்கார வேலையை யார் பண்ணுவா சொல்லுங்க. ஸோ அதனால பார்த்து இருந்ததுங்க யூவி டெம்பர் கிளாஸ் ஒட்டாதீங்க. ஸோ நிறைய பேர் இன்னமும் கடைகள்ல ரெக்கமெண்ட் பண்றாங்க. ஸோ நீங்களுமே ரெக்கமெண்ட் பண்ணாதீங்க. ஆல்ரெடி அல்டர்னேட்டிவா நிறைய ஆப்ஷன் வந்துட்டு இருக்கு. ஸோ அதை செக் பண்ணி பாருங்க. அடுத்து ரெட்மியோட ஏ ஃபோர் லான்ச் ஆயிடுச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரெட்மிலேருந்து ஒரு நல்ல டிவைஸ் அப்படின்னு தோணுச்சு. ஆமா, இந்த மொபைலோட பிரைசிங் எட்டாயிரத்தி ஐநூறுபா அப்படின்ற பிரைஸ்ல வருது. இதுல வந்து ஒரு H D one twenty hertz refresh ரேட்ல டிஸ்பிளே, எப்பவும் பார்க்குற மாதிரியான அந்த ஐம்பது எம்பி கேமரா, கொஞ்சம் பெரிய பேட்டரி, ஆறு ஐயாயிரத்தி நூத்தி அறுபது எம்ஏஹெச் பேட்டரி, முப்பத்தி மூணு வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கு. ஆனால் பாக்ஸ்ல எயிட்டீன் வாட் தருவாங்க. ஒரு வேளை முப்பத்தி மூணு வாட் வேணும்னா உங்களோட பழைய சார்ஜ் யூஸ் பண்ணிக்கணும், இல்லைன்னா தனியாக வாங்க வேண்டியது இருக்கும். சரி, ஒரு நல்ல ஃபாஸ்ட் சார்ஜிங் தந்திருக்காங்க, பதினெட்டு வாட் கொடுக்காம இந்த பிரைசிங்க்கு அப்படின்றப்ப எனக்கு ஒரு நல்ல விஷயமா தான் தெரிஞ்சுது. இது தவிர ஸ்னாப்டிராகனோட ஃபோர் எஸ் ஜென் டூ அப்படின்ற ப்ராசர் கொடுத்துருக்காங்க. பிரைசிங் முன்னாடியே சொன்ன மாதிரி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. கம்மி பிரைஸ்ல ஒரு மொபைல் பாக்குறீங்கன்னா இதையும் உங்களோட லிஸ்ட்ல சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒன் பிளஸ் ஒன் பிளஸ் சமீப காலமா கொஞ்சம் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒன் பிளஸ் வந்து ஒரு மினி ஃபோன் வரப்போகுது அப்படின்னு பார்த்துருந்தேன். அது என்னடா மினி ஃபோனு அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றும் புதுசாலாம் வரல. ஓப்போவோட ஃபைண்ட் எக்ஸ் சீரியஸ்ல ஒரு மினி ஃபோன் கொண்டு வர போறாங்க. அதை வந்து ஒன் பிளஸ்ல ரீபிராண்ட் பண்ணி இந்தியாவுக்கு எடுத்து வருவாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. இப்போ கிடையாது, இன்னும் ஒரு ஆறு மாச காலகட்டத்துக்குள் அதை எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒன் பிளஸ் ஒன் பிளஸ்ல இருந்து இல்ல ஒரு லீக் வந்திருக்கு. ஸோ குட்டி ஃபோன் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நிறைய ஃபோன் வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே விவோ கொண்டு வர போறாங்க, ஒன் பிளஸ் கொண்டு வர போறாங்க, அது போக ஓப்போ கொண்டு வர போறாங்க. இன்னும் யார் யார் கொண்டு வர போறான்னு தெரியல. யார் கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து போக்கோலேருந்து, ஆமா போக்கோலேருந்து எஃப் சிக்ஸ் சமீபமாக லான்ச் ஆச்சு. நல்ல மொபைலாவே இருக்கு, நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கு. நிறைய பேர் வாங்குற மொபைலா இருக்கும்போது அதனோட அப்கிரேடா போக்கோ எஃப் செவன் வரப்போகுது. இங்க F seven, F seven pro ரெண்டு மொபைலும் ஐஎம்டிஏ டேட்டா பேஸ்ல லிஸ்ட் ஆயிருக்கிறத பார்க்க முடியுது. அது என்னடா மொபைலா இருக்கும் அப்படின்னு நானும் ரொம்ப தீவிரமா தேடினேங்க. ஏன்னா வந்து டீட்டெயில் சேர்த்து ஷேர் பண்ணா நல்லா இருக்குமே அப்படின்னு. அப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன், இது வந்து ரெட்மியோட கே எயிட்டி சீரியஸ்க்கான ரீபிராண்டட் வெர்ஷனா இருக்குன்னு சொல்றாங்க. Redmi K eighty, K eighty pro அப்படின்ற ரெண்டு மொபைல் அடுத்த வார ஆறு வாரத்துல சைனால லான்ச் ஆக போகுது. இதுல வந்து எயிட் எலைட் ப்ராசர் ஒன்று, இன்னொன்னுல எயிட் ஜென் த்ரீ கொடுக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ப்ராசரோட அவங்க கொடுத்துருக்க ஸ்பெக்ஸ் வைஸா பார்க்கும்போது நல்லாவே இருக்கு. குறிப்பா இந்த கே சீரியஸ் விலை கம்மியா வேற லான்ச் பண்ணுவாங்க. பாப்போம் எப்படி லான்ச் பண்றாங்கன்னு. ஸோ இந்த மொபைல் இந்தியாவுக்கு உண்மையாவே போக்கோ எஃப் செவனா ரீபிராண்ட் பண்ணி வருதுன்னா ரொம்ப நல்ல டீலா இருக்கும், சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. பா பார்க்கலாமே அப்படிதான் லீக்ஸ் இருக்கு. அடுத்து ஒரு தாறுமாறான லீக் ஒன்று பார்த்தேன். என்னன்னா வந்து ஐஃபோன் ஐஃபோனோட செவன்டீன் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு.
ஏற்கனவே கேமராவை நேராக கொண்டு வந்தாங்க. எதுக்குன்னா ஸ்பேஷியல் ஆடியோக்காகவா ஏதோ ஒன்று சொன்னாங்க. அது ஒரு பக்கம். அப்படி இருக்கும்போது ஐஃபோனோட செவன்டீனில் நெத்தியில் ரெண்டு கேமராவை கொண்டு வைக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. குறிப்பாக இந்த டைம் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கான டிசைன் சேஞ்சஸ் இருக்க போகுது. எங்க பின்னாடி கேமராவை தள்ளி வைக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. எனக்கு என்னமோ இந்த டிசைன் சுத்தமாக பிடிக்கலங்க. ஒரு வேளை வந்ததுக்கப்புறம் ஏதாவது பிடிச்சாலும் பிடிக்கலாம். இப்போதைக்கு என்னடா கருமம் இது, நெத்தியில கண்ணை வச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து வாட்ஸ்அப்ல நடக்கிற மிகப்பெரிய ஸ்கேம் என்னன்னா வந்து நமக்கு வந்து ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து மெசேஜ் வரும். என்ன வரும்னா, எப்படி ஹலோ நண்பா, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரி. நம்மளும் யார் இவன், இல்லை யாரு நீ அப்படின்னு கேட்டால் அங்கேருந்து ரீப்ளை வரும். எப்பா நான் ஸ்கூலில் படித்த ஃப்ரெண்டு தான், என்ன தெரியலையே உனக்கு, சரி கல்யாணம் வச்சிருக்கேன், இந்தா இன்விடேஷன் புடி அப்படின்னு நமக்கு அனுப்பிவிடுவானா. அந்த இன்விடேஷன் நம்ம டவுன்லோட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுலேயே மால்வேர் இருக்குமா, நம்ம மொபைலை அஃபெக்ட் பண்ணி நம்ம மொபைலை முழுசாக ஹேக் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. இது காமனாக நிறைய பேருக்கு நடந்துட்டு இருக்காம். ஸோ இங்கே ஒரு சில இடங்கள்ல ஏபிகே ஃபைல்ஸ் அனுப்புவாங்க, அந்த செட்டப்பை கிளிக் பண்ணும்போது அப்படின்னு பார்க்க முடியுது. ஒரு சில இடங்கள்ல அந்த அவங்க அனுப்புகிற க வெட்டிங் இன்விடேஷனை டவுன்லோட் பண்ணாலே முடிஞ்சு சோலி அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ இப்போ வந்து ஆன்லைனில் தெரியாத யார்கிட்டேருந்து என்ன ஃபோட்டோ வந்தாலும் என்ன இமேஜ் வந்தாலும் அல்லது ஏதாவது ஃபைல்ஸ் வந்தால் கூட டவுன்லோட் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து Indian post, courier, Amazon, Flipkart அப்படி இப்படின்னு இஷ்டத்துக்கு கதையை கட்டி ஏமாத்திட்டு இருக்காங்க. பார்த்து உஷாராக இருந்துக்கோங்க. அடுத்து ஐஃபோனோட எஸ்இ ஃபோர் நிறைய பேரோட எதிர்பார்ப்பாக இருக்குது. எனக்கும் இப்போ எதிர்பார்ப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வந்து ஐஃபோன் எஸ்இ ஃபோர் இந்த வருஷமே லான்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம், லான்ச் ஆகலை. இப்போ என்ன வந்து லீக்ஸ் வந்திருக்குன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. ஒரு நல்ல டைமிங் தான். ஆனால் ஹைலைட் என்ன தெரியுமா, நம்ம வந்து ஐஃபோன் செவன்டீன் சீரீஸில் ஐஃபோன் செவன்டீன் ஏர் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்லிம் மொபைல் சிங்கிள் கேமராவோட வரும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். அதுதான் ஐஃபோனோட எஸ்இ ஃபோராக இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. வந்ததுன்னா நல்லா தானே இருக்கும். ஏன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஐஃபோன் சிக்ஸ் தான் ஐஃபோனில் வந்து ஸ்லிம்மான மொபைல். ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ ஒரு ஸ்லிம்மான மொபைல் இப்போ இருக்க லேட்டஸ்ட் டிசைனில் சிங்கிள் கேமரா ஒன்றும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. ஐஃபோன் சிங்கிள் கேமரா வச்சு நல்லா தான் பண்ணுவாங்க, கேமரா குறை சொல்ல முடியாது. ஸோ அப்படி பார்க்கும்போது விலையும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா ப்ரைஸில் ஏ செவன்டீனா ஏ எயிட்டினா லேட்டஸ்டான ப்ராசரோட வரப்போகுது அப்படின்றது தான் லீக்ஸ். ஸோ லீக்ஸ் உண்மையான பட்சத்தில் ஒரு நல்ல மொபைல் ஆப்பிள் தரப்புலேருந்து வர காத்திருக்கு அப்படின்றது மட்டும் தெரியுது. பார்க்கலாம் எப்படி இருக்கு அப்படின்றத. அடுத்து ரியல்மியோட ஒரு நியூஸோட வீடியோ முடிச்சுப்போம். ரியல்மியோட Realme G T seven Pro இந்தியாவில் நவம்பரில் லான்ச் ஆகுது, இருபத்தாறாம் தேதி இருபத்தி நாலாம் தேதியோ. இப்படி இருக்கும்போது இதனோட ப்ரைஸ் லீக்ஸ் வந்திருக்கு. ப்ரைஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணதோட ரொம்ப அதிகமாக போகுது. சைனாவில் லான்ச் ஆகும்போது ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா ப்ரைஸில் லான்ச் பண்ணி விட்டாங்க. ஸோ இந்தியாவுக்கு வரும்போது ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபதாயிரம் ரூபா வரைக்கும் ப்ரைஸிங் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. இன்னைக்கு இதில் கடுப்பான விஷயம் என்னன்னா இந்தியாவில் பேட்டரி குறைச்சிட்டிங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்தியாவுக்கு ஏன்டா விலை ஏறுது? இந்தியாவுக்கு அந்த விலையில தராட்டி ஒரு ஐம்பதாயிரம் ரூபாக்குள்ளே தரலாமே. ஸோ அறுபதாயிரம் ரூபான்றது கொஞ்சம் அதிக ப்ரைஸிங் தான் ரியல்மிக்கு. பார்ப்போம் எப்படி பண்ணுறாங்கன்னு. அதே மாதிரி Realme G T Neo seven அப்படின்ற மாடல் ஒன்று வரப்போகுது. இந்த நியோ சீரீஸில் ஏழாயிரம் எம்ஏஹெச் பேட்டரியோட எட்டு வர போகிறாங்களாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்க போகுதுன்னா பேட்டரி எம்ஏஹெச் அதிகமாகிட்டே போக போகுது அப்படின்னு நினைக்கிறேன். பாப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய டெக்னாலஜிஸ் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எப்படி இருக்கு போகுது அப்படின்றத இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கிடக்கு, ஒரு மாதம் கிடக்கோ, ஸோ கிடக்கு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை கண்டிப்பாக தட்டி விடுங்க, அது எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து அப்போ தான் சேனல் க்ரோ ஆகும், குறிப்பாக வீடியோ நிறைய பேருக்கு எடுத்து காமிக்கும். ரொம்ப பிடிச்சிருந்தது ஷேர் பண்ண முடியும் அப்படின்னா அப்படி ஷேரை தட்டி விடுங்க. வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். வேற ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.